Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். அந்த காலத்திலிருந்தே நிறைய பிரச்சனைகளுக்கு, அதாவது ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து விடுபட ஆட்டுக்கால் சூப்பை தான் நம்மளோட முன்னோர்கள்லாம் குடிச்சிட்டு வந்திருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோன்னா, நல்ல காரசாரமான ஆட்டுக்கால் சூப்பை குடித்தோன்னா சளி உடனே சரியாகும், கால்வலி பிரச்சனையிலிருந்து கூட விடுபடலாம். இன்னும் இது மாதிரியான என்னென்ன நோய்களுக்கெல்லாம் ஆட்டுக்கால் சூப் மருந்தாக பயன்படுது அப்படின்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுல ஆட்டுக்கால் சூப் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஆட்டுக்கால் சூப் அப்படிங்கிறது எளிதில் செரிமானமாகக்கூடியது. அதனால நைட் நேரத்தில் லைட் ஃபுட் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மற்ற உணவுகளுக்கு பதிலாக இந்த ஆட்டுக்கால் சூப்பை குடிக்கிறது நல்லது. இதனால் செரிமான மண்டலம் சிறப்பாக இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் குடல் அலர்ஜி நோய்கள் இருக்குல்ல, அது இருந்தால் கூட விரைவில் சரியாயிரும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஆட்டுக்காலில் இருக்கக்கூடிய குளுட்டமைன் அப்படிங்கிற முக்கியமான அமினோ அமிலம் தான். இது என்ன பண்ணுன்னா, குடல் சுவரில் இருக்கக்கூடிய காயங்கள் புண்களெல்லாம் சரி செஞ்சு குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. தூக்கமின்மை பிரச்சனையிலிருந்து விடுபட செய்கிறதுல ஆட்டுக்கால் சூப் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் நைட் நேரத்தில் நல்ல நிம்மதியான தூக்கத்தை பெறணும் அப்படின்னு நினச்சா அது முடியாமல் போகுதா? தூக்கமின்மை பிரச்சனையினால் அவதிப்படுறீங்களா அப்படின்னா ஆட்டுக்கால் சூப்பை குடிங்க. ஏன்னா இந்த ஆட்டுக்கால் சூப்பில் கிளைசின் அப்படிங்கிற அமினோ அமிலம் இருக்குது. இது உடலில் இருக்கக்கூடிய உணர்வு நரம்புகளை தளர்வடைய செய்து நல்ல தூக்கத்தை தரும். உடல் களைப்பு, மன அழுத்தம் இதனால் அவதிப்படுறவங்களா இருந்தீங்கன்னா ஆட்டுக்கால் சூப் குடிக்கிறது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆட்டுக்கால் சூப்பை நீங்கள் குடிக்கிறப்ப மனம், உடல் இது ரெண்டுமே ரிலாக்ஸ் ஆகி நைட் நேரத்தில் நல்ல நிம்மதியான தூக்கத்தை பெறலாம். மூட்டு வீக்கம், அலர்ஜி இதெல்லாம் குறைக்கிறதுல ஆட்டுக்கால் சூப் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு மூட்டு வீக்கம், அலர்ஜி இது மாதிரியான பிரச்சனையை சந்திக்கிறாங்க. குளுக்கோசமைன், கான்ட்ராய்டின் இது மாதிரியான சத்துக்கள் குருத்தெலும்பு வளர்ச்சி, மூட்டுகளோட நிலையை மேம்படுத்துறதுக்கு தேவையான முக்கிய ஊட்டச்சத்துக்கள் தான். இந்த ரெண்டு ஊட்டச்சத்துக்களும் ஆட்டுக்கால் சூப்பில் நிறையவே இருக்கு. வயசாகிறப்ப மூட்டுகளில் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். ஆனால் ஆட்டுக்கால் சூப்பை அடிக்கடி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஆஸ்டியோ ஆர்த்ரிட்டிஸ் இது மாதிரியான பிற மூட்டு தொடர்பான பிரச்சனைகளை தடுக்கும். கொலோஜன் உற்பத்தியை மேம்படுத்துறதுல ஆட்டுக்கால் சூப் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களோட ஸ்கின் நல்லா அழகாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உடலில் இணைப்பு திசுவோட அமைப்பு ஆரோக்கியமாக இருக்கணும். இந்த இணைப்பு திசுக்களோட ஆரோக்கியத்துக்கு டைப் 1, டைப் 2 இது மாதிரியான கொலோஜன் ரொம்ப அவசியமான ஒன்று தான். ஆட்டுக்கால் சூப்பை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு கொலோஜனும் அதிகமாக இருக்குது.
நம்ம உடம்புக்கு தேவையான கனிமச்சத்துக்கள் கிடைக்க செய்கிறதுல ஆட்டுக்கால் சூப் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஆட்டுக்கால் சூப்பில் நம்ம உடம்போட மென்மையான செயல்பாட்டுக்கு தேவையான கனிமச்சத்துக்கள் ஏராளமாக இருக்குது. அதாவது கால்சியம், பாஸ்பரஸ், மக்னீசியம், பொட்டாசியம் இது மாதிரியான அத்தியாவசிய கனிமச்சத்துக்கள் ஆட்டுக்காலில் இருக்குது. கூடுதலாக ஆட்டுக்காலோட எலும்பு மஜ்ஜை இருக்குல்ல, அதில் ஒமேகா 3, ஒமேகா 6 இது மாதிரியான கொழுப்பு அமிலங்கள் கூட அதிகமாக இருக்குது. இந்த வீடியோவில் ஆட்டுக்கால் சூப் குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி வாரம் ஒரு முறையாவது ஆட்டுக்கால் சூப்பை மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிடுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.